நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Kanyakumari மாவட்டம் அஞ்சுகிராமம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் தமிழனின் பாரம்பரிய வீர விளையாட்டான இளவட்ட கற்களை பதினோரு முறை பத்து நிமிடத்தில் தூக்கி சோழன் புக் ஆஃப் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம்பெற்று புதிய சாதனை படைத்துள்ள இந்தியாவின் இரும்பு மனிதன் கண்ணன் பத்து நிமிடத்தில் பதினோரு இளவட்ட கற்களை ஒன்றன் பின் ஒன்றாக மொத்தம் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிலோ எடை தூக்கி தூக்கி எறிந்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு முன்பு உடல் ஆரோக்கியம் குறித்து விழிப்புணர்வோடு சாதனை படைப்பு. மேலும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட இவர் போன்ற வீரர்கள் வழிவகுப்பார்கள் என சமூக ஆர்வலர்கள் பாராட்டு. தனக்கு அரசு ராணுவத்தில் பணியாற்ற வாய்ப்பு தர வேண்டும், போதைக்கு எதிரான விளம்பரங்களில் விளம்பர மாடலாக பணியாற்றவும் வாய்ப்பு தர வேண்டும். தனது தொடர் சாதனையை அரசு கண்டு கொள்ளவில்லை, வருங்கால சாதனை இளைஞர்களை உருவாக்க தன் போன்றவர்களை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் வேண்டுகோள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த தாமரைக்குட்டி விளையைச் சேர்ந்தவர் கண்ணன். இவர் உலக அளவில் பல்வேறு பளுதூக்கும் போட்டிகளில் கலந்து கொண்டு இந்தியாவின் இரும்பு மனிதன் என்று பெயர் பெற்றுள்ளார். மேலும் ஜேசிபி இயந்திரம், கனரக வாகனங்களை கயிறு கட்டி சாலைகளில் இழுத்து பல்வேறு சாதனைகளை புரிந்தவர். மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக இரும்பு மனிதன் போட்டியில் தன்னை தயார்படுத்திக் கொண்டு வருகிறார். இந்நிலையில் இன்று தனது ஐந்தாவது புதிய உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமம் பகுதியில் உள்ள ரோகிணி பொறியியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த முயற்சியில் இளைஞர்கள் இடையே உடல் ஆரோக்கியத்தை பேண வேண்டும், போதை பழக்கங்களை கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் பதினோரு இளவட்ட கற்களை ஒன்றன் பின் ஒன்றாக தூக்கும் சாதனை படைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மேலை நாடான அப்ரால்டு ஐந்து கற்களை மார்பு உயரத்திற்கு உள்ள இருப்பிடத்தில் துவக்கி வைக்க வேண்டும். ஆனால் தமிழரின் பாரம்பரியமான இளவட்ட கல்லானது தலை உயரம் தூக்கி பின்புறம் எறிய வேண்டும். இதை பதினோரு முறை தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக பத்து நிமிடத்தில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிலோ எடைகளை தூக்கி புதிய சாதனை குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த இந்தியாவின் இரும்பு மனிதன் பட்டதாரியான கண்ணன் நிகழ்த்தியுள்ளார். இது மாணவர்களிடையே போதை பழக்கத்திற்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் தன் ஐந்தாவது உலக சாதனையாகவும் நிகழ்ந்துள்ளது என தெரிவித்துள்ளார். இந்த சாதனை சோழன் புக் ஆஃப் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. டுவெண்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் அபிஸ் ராஜா.